எண் ஏழு, ஏழிற்குரிய போட்டியாளரினுடைய விவரங்கள்.
எண் ஏழு, புதுக்கோட்டை சிவபுரம் ஜே ஜே கல்வியியல் கல்லூரியை சார்ந்த மாணவர் மு மணிவாசகம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
வாருங்கள் மணிவாசகம். அன்பு தம்பி மணிவாசகம், நலமா இருக்கீங்களா? அனைவரும் நலம், மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்னு நம்ம கேட்டுருவோம்.
மணிவாசகத்துக்கு நாம் வழங்க இருக்கிற ஒரு வாசகம், பற்றற்கு அரிது அரண்.
ஆஹா,
பற்றற்கு அரிது அரண்.
அரண். தயார் நிலையில இருக்கீங்க இல்லையா? அவர் தயாரா இருக்காங்க, நம்ம ஏன் காத்திருக்கணும்? கை தட்டிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு பற்றற்கு அரிது அரண். வெள்ளம் வரும் முன்னே அணை போடணும், முன்னெச்சரிக்கை எனும் அரண். விரலுக்கேத்த வீக்கம், வரவுக்கேத்த செலவு, சேமிப்பு எனும் அரண். அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் திரும்பாது, நேர மேலாண்மை எனும் அரண். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும், சிக்கனம் எனும் அரண். வேலியை பயிரே மேய்ந்தால் விளைவது எப்படி, கடமை எனும் அரண். இப்படி மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்த அரண் குறித்து வள்ளுவர் தம் எழுபத்து ஐந்தாவது அதிகாரத்தில் எழுநூற்று நாற்பத்தி ஏழாவது குறட்பாவான முற்றியும் முற்றாதெறிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அரிது அரண் என ஒன்றே முக்கால் அடியில் குறிப்பிடுகிறார். கம்பராமாயணத்தில் இலங்கையின் அரண் குறித்து கம்பர் இப்படி பதிவு செய்கிறார். மேருவை நிறுத்தி வெளி செய்தது கொள், விண்ணோர் ஊர்புக அமைத்த படுகால் கொள், உலகு ஏழும் சோர்வில நிலைக்க நடுவிட்டதொரு தூணோ, நீர்புகு கடற்கு வழியோ என நினைத்தான். அதாவது மேருவை போன்ற பிரம்மாண்ட இந்த வாயிலை கடப்பதென்பது அவ்வளவு எளிதல்ல என அனுமனே வியந்தான் என்றால் ராவணனின் இந்த கோட்டை தான் வள்ளுவம் காட்டும் பற்றற்கரிய அரண். ஐநூறு அடி நீளம் முன்னூறு அடி அகலம் கொண்ட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை மேஜர் பானர்மன்னால் நெருங்கக்கூட முடியவில்லை. இதை சொன்னவர் யார் தெரியுமா? அதே பிரிட்டிஷரான கர்னல் வெல்ஸ். ஆக எதிரி கூட வியக்கும் வண்ணம் அரணை அமைத்த கட்டபொம்மன். நெற்கட்டாஞ்செவ்வலுக்கு பெருமை என்ன? நெருப்பாற்றை கடந்து வந்த பூலித்தேவனாலே என்ற கூற்றுப்படி கர்னல் ஹெரானின் தாக்குதலை கோட்டை வாசலிலே முறியடித்த பூலித்தேவர். சிவன்மலை சென்னிமலை இடையே இருந்த இந்த சின்னமலையே உங்கள் வரிப்பணத்தை வழிமறித்து பறித்ததாக உங்கள் திவானிடம் போய் சொல் என கூறி ஓடாநிலை போர் மூலம் சங்ககிரி கோட்டையை காவல் காத்த தீரன் சின்னமலை. உன் ராணி சென்ற திசையை மட்டும் சொல், உனக்கு வேண்டியதை தருகிறோம் என கூறி அறைப்படுத்தியும் என்னை ரெண்டு துண்டாக்கினாலும் அதை உங்களிடம் சொல்ல முடியாது என கூறி வேலு நாச்சியாருக்காக உயிர் நீத்த உடையாள். சிட்டகாங் படைத்தளத்தை அழித்த சூர்யாசென்னை காட்டிக் கொடுக்குமாறு எவ்வளவோ வற்புறுத்தியும் கடைசி வரை மௌனம் சாதித்த ஏழை பிராமண உதவி பெண்ணான சாவித்திரி. இப்படி இவர்கள் அனைவரும் நம் தேசத்தை பற்றற்கரிய அரணாய் நின்று காவல் காத்தனர்.
வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கே வாழும் குமரி முனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா என பாரதி முழங்கியது போல வடக்கே இமயமலை, மேற்கே தார் பாலைவனம், கிழக்கே வங்காள விரிகுடா, தெற்கே இந்திய பெருங்கடல். இப்படி இயற்கையே அரணான ஒரு தேசம் உண்டெனில் அது நம் இந்தியா மட்டும்தான். செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண், அதாவது பகைவராலும் அழிக்க முடியாத அறிவு எனும் அரண். நம்மை அடக்கி ஆள நினைக்கும் ஆதிக்க வர்க்கத்தினரிடம் இருந்து காக்கும் கல்வி எனும் அரண். சாதிய ஆணவ படுகொலைகளால் நாம் அழிந்து போகாமல் காக்க பகுத்தறிவு எனும் அரண். வெற்று வாக்குறுதியும் இலவசங்களையும் கொடுத்து நம்மை அடிமைப்படுத்த நினைக்கும் அரசியல்வாதிகளிடமிருந்து காக்கும் வாக்குரிமை எனும் அரண். வெளிநாட்டு பொருட்களின் மோகத்தால் நம்மை வஞ்சிப்போரிடம் இருந்து காக்கும் இந்திய சுதேச பொருள் எனும் அரண். பணத்தால் எதையும் சாதிக்கலாம் என நினைத்து நீதியின் பாதையை வளைக்க நினைப்போரிடம் இருந்து காக்கும் இந்திய அரசியலமைப்பு எனும் அரண். மதத்தை வைத்து நம்மை பிரித்து ஆள நினைக்கும் மத வெறியர்களிடமிருந்து காக்கும் சகோதரத்துவம் எனும் அரண். மீண்டும் ஒரு உலகப் போரை நீருக்காக கொண்டு வராமல் நாம் காக்க வேண்டிய இயற்கை வளங்கள் எனும் அரண். இவற்றை அரணாக கொண்டு வள்ளுவரின் வழி நடப்போம், வல்லரசு இந்தியாவை படைப்போம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். உங்களுக்கான வாழ்த்துக்கள் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு நடுவரிடம் கேட்போம்.
மணிவாசகம் ஒரு நல்ல தமிழ் பெயர் உங்களுக்கு, அதுக்கே உங்களுக்கு ஒரு பாராட்டுகள். மணிவாசகம் ரொம்ப அழகான பேச்சு. ஒரு பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னா, மடை திறந்த வெள்ளம் போல பேசுகிற இடத்தில் மடை திறந்த வெள்ளம் போல் பேச வேண்டும். நளினத்தோடு பேசுகிற ஏற்ற இறக்கம் கொண்டும் சில இடங்களில் பேசுதல் வேண்டும். முகபாவனையோடு அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறதை போல உடல் மொழியும் இருக்க வேண்டும். இதையெல்லாம் உங்கள் ஐந்து நிமிடத்திலே கொண்டு வர முடியுமா என்று பார்த்தால் மணிவாசகத்தால் முடியும் என்பதை இந்த மாமன்றம் இன்றைக்கு பார்த்திருக்கிறது. ஒரு ஐந்து நிமிட பேச்சு எப்படி தயாரிக்க வேண்டும் என்பதை மிக அழகாக செய்திருக்கிற மணிவாசகத்துக்கு வாழ்த்துக்கள்.
எண் பத்து.
எவ்வளோ எளிமையாக பண்ணிட்டீங்க. கொடுங்க. எண் பத்து.
சுசுமிதா, ஸ்ரீ சாரதா மகாவித்யாலயம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த சுஸ்மிதா.
இந்த நிகழ்ச்சியில போட்டியாளர்களில் முதல்ல தயாரானது சுஷ்மிதா தான். அதனால தான் அவங்களை நிறைவான போட்டியாளராக நம்ம அழைச்சிருக்கோம். அதுக்கே சுஷ்மிதாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்து இதை பாராட்டும் விதமாக உங்களுடைய தலைப்பு என்னன்னு கேட்டு விடுவோம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த டைட்டில், களவின்கண் கன்றிய காதல்.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். வாழ்த்துக்கள் சுஷ்மிதா.
எனக்கு உடலும் உயிரும் கொடுத்த இல்லற தெய்வங்களாகிய தாய் தந்தையரின் அடிபணிந்து அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் எனது வணக்கங்கள். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு களவின் கண் கன்றிய காதல். அதிகாரம் கல்லாமை. குறள் எண் இருநூற்று எண்பத்து நான்கு.
களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். திருடுவதில் ஆசை மிகுந்து விட்டால் அதனை விட்டொழிப்பது என்பது கடினம். எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் நாட்டம் திருடுவதிலேயே இருக்கும். பலமுறை தண்டிக்கப்பட்டாலும் அந்த திருட்டு பழக்கம் விடாது. அதனால் ஓயாத துன்பங்களே விளையும் என்கிறார் வள்ளுவப் பெருந்தகை. இக்கருத்தையே மலைநலம் உள்ளும் குறவன் பயந்த விளைநிலம் உள்ளும் உழவன் சிறந்தொருவர் செய்த நன்று உள்ளுவர் சான்றோர் களவு அயலார் செல்வம் உள்ளிவிடும் என்று நாலடியும், தலை தண்டமாக சுரம் போதல் இன்னா என்று இன்னா நாற்பதும், அடைக்கலம் வவ்வாத நன்று இன் நன்கு இனியது இல் என்று இனியவை நாற்பதும், பிறன் கண் படுதல் எல்லாருக்கும் இன்னா என்று திரிகடுகமும் இடித்துரைக்கிறது. களவின் கண் காதல் கன்றும் போது அது ஒருவன் கொண்டிருக்கும் புகழ், நற்குணங்கள், நிலைக்க வேண்டிய மன வலிமை, பெற வேண்டிய அருள், அடைய வேண்டிய தேவருலகம் என அனைத்தையுமே அழித்துவிடும் என்கிறது வள்ளுவம். இது குறித்து இருநூற்று எண்பத்து ஐந்தாவது குறட்பாவிலே வள்ளுவர் கூறுகிறார், அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். அதாவது திருடுவதில் ஆசை மிகுந்து விட்டவன் திருடுவதற்கு இடமும் தருணமும் பார்த்து கொண்டு அதே நினைப்பாக இருப்பானே ஒழிய அவனுக்கு அருளை நாடி அன்பு செய்ய மனமோ நேரமோ ஏது? உண்மைதான் அல்லவா? இங்கே அருள் தரும் இறைச்சிலைகளே குறிவைத்து திருடப்படும் போது மருளகற்றி இருளை விளக்கும் அருளை பெற வழி ஏது? களவின் கண் கன்றிய காதல் கொண்டோர் ஒரு காலும் அளவோடு நின்று வாழ்க்கை நடத்த விருப்பம் கொள்ளார். மாறாக வழியே சென்று துன்பம் அதை இன்முகத்தோடு வரவேற்பார்கள் என்பதை அளவின் கண் நின்று ஒழுகலாற்றார் களவின் கண் கன்றிய காதலவர் என்கிறது வள்ளுவம். ஆம், வள்ளுவனின் வாக்கினை மட்டும் இங்கு அனைவரும் பின்பற்றி வாழ்ந்திருந்தால் கடன் என்ற பெயரில் திருட்டில் சிக்கிக்கொண்டு வெளிநாட்டில் தலைமறைவாகும் அவசியம் இங்கு யாருக்கும் ஒரு காலும் ஏற்பட்டிருக்குமா? புரியும்படி சொன்னால், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருந்தவில்லை என்றால் துன்பக்கடலின் அலைகள் ஓயாது. ஆசை, கோபம், களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம். களவினை தவிர்த்தால் நாம் அடையலாம் தேவருலகம். இதுவே வள்ளுவன் வாக்கு. வள்ளுவம் வழி நடப்போம், வள்ளுவனை வையமுள்ளவரை வாழ்த்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழ்க பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
களவின் கண் கன்றிய காதல், உங்களுடைய நிதானித்த பேச்சின் மீது எங்களுக்கு காதல் வந்துவிட்டது. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
நிறைவான பேச்சு மனநிறைவான பேச்சாக அமைந்தது. வாழ்த்துக்கள். இருப்பினும் கூடுதல் தகவல்களை நம் நடுவர் அவர்கள் தெரிவிக்க இருக்கின்றார்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி வர்த் வெயிட்டிங். நீங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணினதுக்கு ரொம்ப அழகான ஒரு முடிவு இந்த இந்த மொத்த போட்டிக்கே. அப்புறம் உங்களோட பேச்சு இருக்குல்ல, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுப்போம் போல இருக்கு. நீங்க நாளைக்கு ஏதாவது சீரியஸா அட்வைஸ் பண்ணீங்கன்னா எல்லாரும் சரி மிஸ்ன்னு சொல்லி ஓகே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மொழி நடை உங்களுக்கு இருக்கு. அப்புறம் விளக்கமே தேவையில்லாத உச்சரிப்புன்னு ஒன்று இருக்கு. நீங்க நீங்க பேசினது எதுக்குமே விளக்கமே தேவையில்ல, நீங்க சொல்ற விதத்திலேயே அதோடைய அர்த்தம் வந்து புரிஞ்சிடுது. ஒரு ஒரு காமன் மேனுக்கு கூட நான் சொல்ல வரேன், அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றேன்.
நன்றி.
ரொம்ப அழகான மொழி நடை, ரொம்ப அழகான உச்சரிப்பு, ரொம்ப இனிமையா இருந்ததுமா. நீங்க பேசுனதை கேட்கறதுக்கு இப்படி கேட்டே இருந்தோம் நாங்க. நல்லா இருந்தது.
நிறைவா இவ்வளவு நேரம் காத்திருந்ததற்கு பலன் கிடைத்தது போல இருந்தது அல்லவா? மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை அந்த பத்து முத்துக்களுக்கும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். உங்கள் நண்பர்களோடு இணையலாம். உங்களுக்கு தோழிகளோ தோழர்களோ இருந்தாங்கன்னா கொடுத்து வைத்தவர்கள் அவங்க மனக்கவலையோடு இருக்கும்போது நாலு வார்த்தை நீங்க பேசுனீங்கன்னா போதும், கவலையெல்லாம் பறந்தோடிவிடும். அதை நிச்சயமா செஞ்சு பாருங்க. இதுவே ஒரு மிகச்சிறந்த மன சேவைன்னு நான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஸ்ரீராம் சிட்ஸ் தொடரும் உறவுகள் என்றென்றும்.
ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறளுக்கும்அமுதென்றுபேர் இந்த அற்புதமான கல்லூரி நிலையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான போட்டி நிறைவடைந்தது. அனைத்து மாணவருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நடுவர்களுக்கிடையேயான போட்டியும் நிறைவடைந்தது. மூவருமாக சேர்ந்து ஒரு சிறப்பான முடிவுக்கு வந்துவிட்டார்கள். அந்த முடிவுடன் காத்திருக்கக்கூடிய மூவரையும் அரங்கிற்கு அழைக்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலுடன் பேராசிரியர் விஜயகுமார் ஐயா அவர்கள், ராசி அழகப்பன் ஐயா அவர்கள், ஆர்ஜே கண்மணி அவர்கள், மூவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். ஏன்னா நீங்க இங்க இருந்து உங்களுடைய நேரத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு போட்டியாளர்களுடைய அந்த பேச்சு திறனை ரசித்தீர்கள். அதுதான் எங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டது. ரசித்தது மட்டுமில்லாமல் உங்கள் சிந்தனையில் எழும்பிய பல விஷயங்களை, கற்பனைகளை, பல உண்மைகளை எங்களுக்காக எடுத்து கூறினீர்கள். நிறைவா நம்மளுடைய மாணவர்களினுடைய இன்றைய இந்த பங்களிப்பு எப்படி இருந்தது என்று ஒரு குறுந்தகவலாக எங்களுக்கு கொடுத்தால் சிறப்பாக இருக்கும்.
விவேகானந்தர் சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு நூறு பேரை கொடுங்கள், நான் இந்த உலகத்தை மாற்றி காண்பிக்கிறேன்னார். விவேகானந்தர் இப்போ சொல்ல நினைக்கிறது என்னென்னா, பத்து பேர் இருக்கிறார்கள், மீதி தொண்ணூறு பேர் எங்கே அப்படின்னா. அந்த ஸ்ரீராம் நிறுவனம் வந்து பத்து பேரை கொடுத்துருக்கு. அறம் சார்ந்து, மொழி சார்ந்து, மனித வளம் சார்ந்து, சிந்தனை சார்ந்து மிகச்சிறந்த அந்த பத்து முத்துக்கள் இந்த தமிழ் தேசத்திற்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. உண்மையிலே ஸ்ரீராம் நிறுவனம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் மிகையாக சொல்லவில்லை, அறம் சார்ந்தும் மனிதம் சார்ந்தும் நான் பார்க்குறேன். அந்த பத்து பிள்ளைகளும், ஐந்து பெண் மக்களும், ஐந்து இளைஞர்களும் இந்த தேசத்தினுடைய வேர்கள். நீங்கள் நிச்சயமாக சமூகத்தை முன்னோக்கி கொண்டு செல்கிற மிகச்சிறிய சிறந்த சிந்தனையாளர்கள் என்பதில் இரண்டு கருத்து எனக்கு கிடையவே கிடையாது. இந்த நடுவர்கள் சொல்லும்போது தான் யாருக்கு மதிப்பெண் கொடுப்பது? சிந்தனை உள்ளவனுக்கு மதிப்பெண் கொடுக்க முடியாது. ஆனால் வேறு வழி இல்லையே. ஸ்ரீராம் நிறுவனம் இல்லை, முதல் மூன்று பேரை கொடுங்கள். எல்லாமே போட்டி என்பது முயலுக்கும் ஆமைக்குமான போட்டி இல்லை, முயலுக்கும் முயலுக்குமான போட்டியாக தான் இருந்தது. அதனால் தேர்வு செய்வதில் நம்முடைய பேராசிரியர் விஜயகுமாரும் நம்முடைய ஆர்ஜே இவ இவங்களை வந்து ஆமாம் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. தமிழ் வாத்தியார்கள் தான் புள்ளி என்ஜின் போடுவாங்க. நாங்கள் எல்லாம் முழுசாக மதிப்பெண் போட்டோம். இவங்க இன்னும் புள்ளி அஞ்சில் இருந்தாங்க. நாங்கள் ஆச்சரியப்பட்டோம், ஆஹா புள்ளி அஞ்சினுக்கு தமிழ் என்ன வார்த்தை? அரை. ஆஹா இவங்க கரெக்டாக தான் அரையாக இருக்கிறாங்க. எனவே ரொம்ப துல்லியமாக, மிகச்சிறந்த துல்லியமாக சிந்தனைக்கு முதலிடமும், மொழி வளத்திற்கு அடுத்த இடமும், நம்முடைய அந்த உச்சரிப்புக்கும் இன்னொரு இடமும் மூன்றும் இணைந்து தேர்வு செய்ததில் நம்முடைய நடுவர்கள் வந்து மிகச்சிறந்த பங்காற்றுகிறார்கள். இதில் தோற்றவர் வென்றவர் இல்லை, வென்றவர் மேலும் வெல்லப்போகிறவர் என்ற அட்டவணை தான் என் கண்ணு முன்னாடி தெரியுது. எனவே மிகச்சிறந்த எதிர்காலம் உங்களுக்கும் சமூகத்திற்கு ஒரு மொழி சார்ந்தவர்கள் கிடைத்திருக்கார்கள் என்ற பெருமிதம் எனக்கு இந்த மேடை இருக்குது. இந்த புது யுகத்தில் இந்த ஸ்ரீராம் நிறுவனம் செல்கிற இந்த இடம் என்பது இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து பார்த்தா மிகப்பெரிய நட்சத்திரங்களாக இவர்கள் இருப்பார்கள் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. இவர்களை பெற்ற பெற்றோர்கள் நீங்கள் பெருமிதமாக இருக்கலாம். நீங்கள் செல்வங்கள் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இவருக்குள் சிந்தனையும் மொழியும் மிக வளமாக இருக்குது. பதினாறும் பெற்று பெறுவார்கள்பாங்க. ஒன்று வேணாம், ஒன்று பெற்றதே சிறந்தது. உங்கள் குடும்பத்துக்கு பேருன்னா இவங்க தான். எனவே இந்த அருமையான இந்த நிகழ்வில் நான் பங்கு கொண்டது காலம் எனக்கு கொடுத்த நற்கொடை என்று தான் கருதுகிறேன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும், வாழ்த்துக்கள்.
ஒரு சிறந்த மாலை இது. ரொம்ப சிறந்த அனுபவம் எங்களுக்குமே கூட. இந்த ஈக்குவாலிட்டி எனக்கு பிடிச்சிருக்கு. ஐந்து ஆண்கள் ஐந்து பெண்கள். இது வந்து மெனக்கெட்டு தேர்ந்தெடுத்தாங்களா, இது இப்படி அமைஞ்சுதான்னு எனக்கு தெரியல. இந்த ஈக்குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, எதிர்காலத்தின் மீது நிறைய நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சிறந்த கொள்கைகளை உள்ளே கொண்டு வந்திருக்கீங்க. அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னும் போது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. நம்ம நாடு வந்து ரொம்ப சிறந்த நாடாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒருத்தரும் பெரிய இன்ஃப்ளூயன்சராக இருப்பீங்க நான் நம்புகிறேன், சிறந்த விதத்தில். நான் அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகணும். இன்னும் நிறைய பேரை இந்த மாதிரியான சிந்தனை திறன்குள்ளார நீங்கள் உள்ளே கொண்டுட்டு வரணும். அதை தொடர்ந்து பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். பே பேரண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள்.
உண்மையிலே செந்தமிழ் எடுத்து ரொம்ப அழகாக பத்து பேருமே மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. நடுவர் பாடு தான் திண்டாட்டம் ஆயிடுச்சு, யாருக்கு மதிப்பெண் கொடுப்பது எப்படின்னு. ரொம்ப அழகான பேச்சு. இதய குகையில் தோன்றிடும் எண்ணம் எத்தனை எத்தனையோ, அதில் உதய கதிரை காணா தொடங்கி ஓய்ந்தவை எத்தனையோ, மனதில் இருந்தும் வாய்க்கு வராமல் மாய்ந்தவை எத்தனையோ என்று தொமுசி ரகுநாதன் கவிதையிலே சொல்லுவான். மிக அழகான ஆளுமைகள் இந்த பத்து முத்துக்களும் நாளைய தமிழ் பேச்சுலகை ஆள இருப்பது இன்றைக்கே தெரிகிறது. இவருடைய தமிழ் ரொம்ப அழகான தமிழ். மாக்கியவள்ளி தொடங்கி சங்க இலக்கியம் தொடங்கி பட்டுக்கோட்டையார் வரைக்கும், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருட்டு பட்டுக்கோட்டை பாடல் வரைக்கும் இன்றைக்கு இவ்வளோ அழகா இந்த நவீன உலகத்தில் யாருமே படிக்கிறது இல்லை அப்படிங்கிற வருத்தத்திற்கு ஒரு மருந்து போடுவதைப் போல மிக அழகான தேடல் இந்த பத்து முத்துக்களிடமும் இருந்தது. இவர்களை உருவாக்கிய கல்லூரி, இவர்களை உருவாக்கிய பெற்றோர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துகள். வெற்றி தோல்வி இரண்டுமே வீரனுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக பேசியிருக்கிறீங்க. உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் இந்த ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்துகிற போட்டிகள் இன்னும் ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களை மாதிரி வெற்றியாளர்களுக்கு பொற்கிழி பரிசு, சான்றிதழ், கேடயங்கள்லாம் வழங்கி முப்பத்தி ஏழு ஆண்டுகள், இது ஒரு மிகப்பெரிய பயணம். ஏன்னா வாலி சொல்லுவார், உமிழ்நீர் கூட தமிழ் நீராயிருந்த திருவிக்கா கூட பத்திரிகை நடத்தி படுவிக்காய் போனார்னாரு. தொடர்ந்து ஒரு இலக்கிய அமைப்பை நடத்தி ஸ்ரீராம் இலக்கிய கழகம் உண்மையிலேயே தமிழுக்கு தொண்டு செய்கிற இந்த பாங்கு போற்றுதலுக்குரியது. உங்களை எல்லாம் ஊக்குவிக்கின்ற அந்த நிறுவனம் இன்னும் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி இன்னும் பல பேச்சாளர்களை இலக்கிய உலகத்திற்கு தர வேண்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் மனதார நடுவர் குழுவின் சார்பாகவும் தொகுப்பாளினி எங்கள் ஆர்த்தி அம்மா, ஆர்த்தி அவர்களுடைய தமிழை ஆரத்தி எடுத்துத்தான் கேட்க வேண்டும், அடி ஆத்தி அப்படின்னு சொல்ற மாதிரி செட்டிநாட்டு தமிழ் போல மிக அழகான பாரம்பரியத்தோடு தொடர்ந்து இந்த நிகழ்வு. அதே போல நம்முடைய ராம்குமார் சிங்காரம் பம்பரம் போல சுழன்று கொண்டே இருப்பார் தமிழ்நாடு முழுவதும். இதில் பெரிய சிறப்பு நான் சொல்லி ஆகணும், காலத்தின் அருமை கருதி இந்த ஒரு செய்தியோடு நான் முடிக்கிறேன். தமிழ்நாடு பூரா உறக்கம் இல்லாமல் தொடர் வண்டியை முன்பதிவு செய்து இந்த பேச்சாளர்களை தேடி, வேடந்தாங்களை தேடி பறவைகள் வருவதைப் போல பேச்சாளர்களை தேடி ராம்குமார் சிங்காரம் அவருடைய அணி தமிழ்நாடு முழுவதுக்கும் போய் உறக்கம் இல்லாமல் மாத கணக்கில் இதற்கான உழைப்பு இருக்குது பார்த்தீங்களா. அது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் இலக்கியத்திற்காகவும் திருக்குறளுக்காகவும் பாடுபடுகிற இந்த அமைப்பிலே நானும் ஒருவனாக எஞ்சி இருப்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி. நன்றி, வாழ்த்து.
மூன்று நடுவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அன்பினை பரிமாறுவதற்காக இங்கு ஒரு சிறப்பு விருந்தினரை அழைக்க இருக்கின்றோம். ஸ்ரீராம் நிறுவனத்தின் உதவி துணைத் தலைவர் திரு எஸ் சுரேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
இன்னையோட உன் விளையாட்டு முடிஞ்சது. நாளைக்கு இன்னும் நாலு பேர் வராங்க. இனி உனக்கு அரை சாப்பாடு தான். எதுக்கு நம்மள போல உழைக்கிறாரு முதலாளி. முன்னேற நினைக்கிற ஏழைகள் மேல நம்பிக்கை வச்சு ஊக்குவிக்கிறதுல மாறா கொள்கையோட இருக்கிற ஸ்ரீராம் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் நாலு என்ன நாற்பது பேர்னால நமக்கு பிரச்சனை இல்ல. என்றும் மாறா கொள்கையுடன் ஸ்ரீராம்.
நடுவர் மூவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உங்களுடைய பயணம் ஸ்ரீராம் இலக்கிய கழகத்தோடு தொடர வேண்டும், அதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட. நம்மளுடைய உதவி துணைத் தலைவர் திரு எஸ் சுரேஷ் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்து இருந்து இப்பொழுது இந்த போட்டியாளர்களில் வெற்றியாளர்கள் யார் என்பதை பார்த்து அவர்களுக்கான பரிசினை வழங்க இருக்கின்றார். முதல்ல வந்து ஊக்க பரிசுகள் கொடுத்துடலாம். ஏழு போட்டியாளர்களுக்கான ஊக்க பரிசினை அறிவித்து விடலாம். அதன் பிறகு மூன்று பரிசுகள். முதல் பரிசு பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகையும் வெற்றி கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்படுகின்றது. இரண்டாவது பரிசு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகையும் வெற்றி கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்படுகின்றது. மூன்றாவது பரிசாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கத்தொகையும் வெற்றி கோப்பையும் சான்றிதழும் பரிசாக வழங்க இருக்கின்றோம். முதலாவதாக ஊக்கத்தொகை, அதாவது ஊக்க பரிசு யாருக்கு என்று பார்ப்போம். இப்பொழுது அந்த மூன்று நபர் யார் என்று தெரிந்தாகிவிட்டது. இந்த மூன்றில் மூன்று இரண்டு ஒன்று என்ற வரிசையில் செல்வோம். மூன்றாவது பரிசு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசும் வெற்றி கோப்பையும் சான்றிதழையும் பெற இருக்கக்கூடிய அந்த வெற்றியாளர்.
ஜே ஜே கல்வியல் கல்லூரி சிவபுரம் புதுக்கோட்டை மு மணிவாசகம்.
ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம் மணிவாசகத்திற்கு. வாழ்த்துக்கள் மணிவாசகம். அடுத்து இரண்டாவது பரிசை அறிவித்து விட்டால் முதல் பரிசு தெரிந்துவிடும். இருப்பினும் இரண்டாவது பரிசினை பெற இருக்கக்கூடிய அந்த பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசையும் வெற்றி கோப்பையும் சான்றிதழையும் பெற இருக்கக்கூடிய வெற்றியாளர் யார்?
கிருஷ்ணகிரி கிருஷ்ணா கல்வியியல் கல்லூரி மாணவர் மு சந்தோஷ்குமார் அவர்களுக்கு ஸ்ரீராம் இலக்கிய கழகம் பத்தாயிரம் ரூபாய் பொற்கிழி பரிசையும் சான்றிதழையும்.
இப்பொழுது முதல் பரிசு யாருக்கென்று தெரியும். இருப்பினும் முறைப்படி அழைத்தல் என்பது சிறப்பாக இருக்கும்.
பு சுஸ்மிதா, ஸ்ரீ சாரதா மகா வித்யாலயம் கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி, உளுந்தூர்பேட்டை.
மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் சுஷ்மிதா. பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் சான்றிதழும் வெற்றி கோப்பையும் உங்களுக்கே. வாழ்த்துக்கள் சுஷ்மிதா. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இன்று இந்த அளவிலே நம்மளுடைய கல்லூரி பிரிவிற்கான போட்டி நிறைவடைகிறது. இது நிறைவடைகிறது என்ற வருத்தத்தை விட புதிய வருடத்தை எட்டி கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் அடுத்த போட்டியாளர்களை சந்திக்க இருக்கின்றோம் என்பதை நினைக்கும் பொழுது மனநிறைவாக இருக்கின்றது. இங்கு பங்கெடுத்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான இடைநிலை மேல்நிலை கல்லூரி பிரிவிற்கான போட்டிகள் இனிதே நிறைவடைந்தது.
மாணவ செல்வங்கள் மிக அற்புதமான தன்னுடைய பேச்சு திறமைக்காகவும் வள்ளுவத்திற்காகவும் பரிசுகளை வாங்கி சென்றது மட்டுமில்லாமல் இந்த சமூகம் முழுக்க தமிழால் வள்ளுவத்தால் நிரம்பி இருக்க போகின்றது என்பதை நினைக்கும் பொழுது மிக மகிழ்வாக இருக்கின்றது. கடந்த வருடங்கள் இல்லாமல் இந்த வருடம் மாணவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது என்பது கூடுதல் சிறப்பு. இந்த எண்ணிக்கை அடுத்த வருடமும் தொடர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான வள்ளுவத்தை தேடி உங்களை தேடி நாங்கள் படையெடுத்து வர காத்திருக்கின்றோம். ஸ்ரீராம் இலக்கிய கழகத்தோடு இணைந்து உங்களுடைய பயணமும் மாணவர்களுடைய பயணமும் தொடரட்டும். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.